முடுக்கு அடிடுசாம், முடுக்கு அடிடுசாம், முறுக்கு அடிடுசாம், இஞ்சி மரப்பா குஞ்சு மரப்பா. இந்த உன் புருஷன் ஆகிட்டு தெரியும் பாரு, பின்னாடி வாராங்க பாரு, செக்க செவேருண்டு. பொறி உண்டையா இந்த முண்டை யாரா நாடகத்துக்கு போட்டது? சே, இங்க வரப்பா இங்க வரப்பா.
பொரி உருண்டே பொரி உருண்டே பொரி உருண்டே பொரி உருண்டே பொரி உருண்டே
அஞ்சு மரப்பா இஞ்சி மரப்பா.
பொரி உருண்டே பொரி உருண்டே பொரி உருண்டே.
ஓட்டா குண்டமலை இப்பதான் இது தெரிஞ்சு போகுது.
ஓத்த குண்டச்சி மேல உன் கோணி மூசி போடைய போயோ.
வேணாமடி, தேவையில்லாம வியாபாரத்தை கெடுக்கிறேன்.
ஆமா,
இங்க வரப்பா. ஆனா இப்படி ஒரு பொம்பளையா இஞ்சி வரப்பா.
பொரி உருண்டே பொரி உருண்டே பொரி உருண்டே பொரி உருண்டே
ஆ குஞ்சு மரப்பா குஞ்சு மரப்பா. இப்ப நான் செஞ்ச மாதிரி இந்த டான்ஸ் கிளப்புல செய்யணும், அவ பாவாடை கிளியன்னு.
பொரி உருண்டே பொரி உருண்டே பொரி உருண்டே
ஆ முடுக்கு அதிடுசம்,
பொரி உருண்டே பொரி உருண்டே.
ஆ முடுக்கு அதிடுசம்,
செகுலாத்துமே நேரம் பேசுறா.
குஞ்சு மரப்பா.
ஏய்
ஆ ஆப்பா ஆப்பா ஆப்பா.
ஏ பொரி உருண்டை, வெள்ளை உருண்டை, கருப்பு உருண்டை, சோப்பு உருண்டை, எல்லா உருண்டை என்கிட்ட இருக்கு.
ஆ மஞ்ச மஞ்ச இஞ்சி.
ஏ ஆப்பா ஆப்பா ஆப்போ.
ஏங்க உங்க பொறி உருண்டையில ரெண்டு கூடுங்க, சாம்பிள் பாப்பா.
ஏன் காசு கொடுத்தாதான் உருண்டையா கொடுப்பேன்.
காசும் இல்ல சூட்டும் இல்ல.
ஆப்போ ஆப்போ ஆப்போ, வெள்ளாப்போ வெள்ளாப்போ, கருப்பாப்போ.
ஆ இடியாப்பம்,
ஏ கோலப்பொடி கோலப்பொடி கோலப்பொடி
ஆ இடியாப்பம் இடியாப்பம்.
கோலப்பொடி கோலப்பொடி கோலப்பொடி.
வா புடிச்சிட்டு போ, ஆறு வேணாம்டா.
அந்த கோலை பிடிச்சிட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏமா
என்ன அது மரியாதை இல்லை.
உங்க பொறி இது ஏன் தெரு, ஏன் வியாபாரத்தை நீ தான் கெடுக்கிற.
இது ஏ தெருவு, தெருவுக்குள்ள வியாபாரம் பண்ணும்போது நீ இடையில விட்டீங்கன்னா இது என்ன அர்த்தம் கேட்குறீ?
இங்க பாருமா, நீ இந்த தேவையில்லாம வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்க.
நீ கடுப்பு மசாலா கிளப்புறப்போ இப்ப நீ ஆத்திர மசாலா கிளப்புற,
நீ எரிச்ச மாசரை கழுக்கிறப்ப ஏன் நீ ரொம்ப எரிச்ச மாசரை நானும் போடுவேன்டா. அப்புறம் மயிரியா வரான், மரியாதை கொடுத்து மரியாதை நீ வாங்கிக்க.
எனக்கு கடுப்பு மசாலா வந்துடும். மரியாதை கொடுத்து மரியாதை வைக்கணும். இது நான் வந்து யாரத்துக்கு நீ எதுக்கா குறுக்க வர?
நான் ஏன் வந்து அவருக்கு நீ எதுக்குமா குறுக்க வந்த?
நான் என்னைக்கு யார் யாரும் தலையை விடவே மாட்டேன்.
நான் யாரு கைய விட மாட்டேன்.
கையை விடாத வெந்து போகலாம் மான கட்ட பையில.
மரியாதை ரொம்ப முக்கியம்.
மரியாதை உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
இங்க ரொம்ப பேசுற மைசூர்கார மண்டை மாசு காணாம போயிரும்.
அண்ணா அந்த பாஷா நிறுத்துங்க, நான் வர்றேன்.
அண்ணே அந்த ராரியில பாட்டுனேன்.
ஆளுக்கு இம்புட்டுக்கு இம்புட்டுக்கு ஏறி போவா.
எங்க என்ன
ஏமா உங்க பொறி உருண்டைய கூட நான் கடிச்சு பார்த்து சொல்றேன்.
ஏ ஒண்ணுமே வியாபாரம் சொன்ன என்ன வராது
ஏ நான் வியாபாரம் குஞ்சு மரப்பா இஞ்சி மரப்பா.
மறந்துட்டியா? ஆ இஞ்சி மரப்பா தொண்டை அடைப்பு.
ஆ
எனக்கு தொண்டை அடைக்குது, மண்டை அடைக்குது.
ஆ தொண்டை அடப்புக்கா. ஆ
ஓ இஞ்சி மரப்பா கூட ரெண்டு சப்பு சப்பி பார்ப்போம்.
ஏன் இஞ்சி மரப்பாவ?
ம்
ஏன் இஞ்சி மரப்பா சப்புனீங்கன்னா காய்ச்ச சளி எல்லாமே விட்டு போயிடும்.
ம் ஏன் பொறி உருண்டையை தின்னீங்கன்னா உங்களுக்கு நெஞ்சுக்கு வயிற்றுக்கும் அதை பார்க்கணும், அதை திங்கணும், அதை பார்க்கணும், அதை திங்கணும் அப்படின்னு உங்களுக்கு விண்ணு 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 தொண்டைக்குள்ளெல்லாம் ஏறும்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஏங்க அதற்கு தாங்க ஆசைப்பட்டேன்.
எதுக்கு தாங்க ஆசைப்பட்டீங்க?
ஏங்க
வாங்க நீங்க வாய போலங்க, நான் பொறி உருண்டை வைக்கிறேன்,
இவங்க பொறி உருண்டை, ஏங்க பொறி உருண்டைய பார்க்கணுங்க.
நீங்க கீழே குனிங்க.
ஏங்க ஒரு தடவை
ஒரு தடவை ஒரு தடவை ஏ பொறி உருண்டைய.
ஏங்க
ஓ வாய்க்கு பொறி உருண்டை பத்தாது.
ஏங்க பொறி உருண்டைய நீங்க தாங்க.
நீங்க இஞ்சி மரப்பால நீங்க தாங்க.
ஏங்க ஏங்க எங்க இஞ்சி மரப்பா மாதிரி வராதுங்க.
ஏங்க ஏங்க என் பொறி உருண்டை மாதிரி வராதுங்க.
எத்தனை நாடுகள் போயிருப்பீங்க, எத்தனை தேசங்கள் போயிருப்பீங்க, எங்க இஞ்சி மரப்பா மாதிரி வரவே வராதுங்க.
ம் அட போங்க, நீங்க மட்டும் என் பொறி உருண்டை வாங்கி நறுக்குன்னு ஒரு கடி கடிச்சுக்கிட்டு வச்சுக்கோங்களேன், அப்படியே தூள் தூளா தூள் தூளா தூள் தூளா பறக்குங்க.
ஏங்க ஆ ஆ ஏங்க காட்டுங்க பிளீஸ்.
இஞ்சி மரப்பால காட்டு, ஏ காட்டு, ஏ காட்டு, ஏ காட்டு, காட்டுங்க, இல்லாட்டி ஓட்டுங்க.
ஏங்க காட்டுங்க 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 காட்டுங்க
ஐயா தயவுசெய்து இவங்க ரெண்டு பேர்த்து நாடகம் போட்டது யாருங்கய்யா?
நீங்க
தயவுசெய்து ஊருக்காரங்க வாங்க. ரெண்டு ரெண்டு லூசு முண்டையில போட்டு வச்சிருக்கீங்க இல்லையா?
ஏங்க எங்க அண்ணன் பூசாரி ஆரம்ப அண்ணனுக்கு தான் நன்றி தெரிவிக்கணும்.
ஆ
ஏன்னா இப்படிப்பட்ட பொம்பளைய போட்டதுக்கு.
சரி.
ஆனா போட்டா இந்த பிள்ளைய போடணுமியா,
ஆ இல்லைன்னா.
சைக்கிள்.
இல்லாட்டினா அந்த ஆத்துல விழுந்து சாகணுமியா.
ஓ யார் நீ வாழ் வாழ் கத்திட்டு கிடக்குற?
ஏமா கா
காது அடைக்கிறதா இல்லையா? வியாபாரம் பார்க்கறதா ஒன்று பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறதா?
உனக்கு காத்தடிக்குது, எனக்கு என் சூத்து அடிக்குது.
ஆமா. தண்ணி முடிச்சவனே நல்ல வார்த்தை பேசுறா, தூய தமிழ்.
நான் என்ன பண்ணுவேன்?
உனக்கு என்ன
இங்க வாங்க புறா, என் இஞ்சி மரப்பா வாயை வச்சு நக்கி பாடுறா. வாடா வாடா ப்ளீஸ். என் வேடா இஞ்சி மரப்பா திங்க மாட்டேன்றியா?
ஏப்பா? ஏய் சனி முடிச்சவங்களே இங்கே இவனோட சேரா கேட்டு குடிச்சோராக்கி போடுவேன்னு.
ஆனா இப்படிப்பட்ட ஆளா இருப்பேன் நினைச்சு. ஏமா உண்மைக்கே நான் சொல்றேன், நான் இஞ்சி மரப்பா வியாபாரியெல்லாம் கிடையாது.
என்ன சொல்லுங்க?
நான் என் சத்யநாராயண செடி வறுத்து அனுமதிச்சு தெரிஞ்ச முண்டை. பிரி பிரி அர்ரா பிரி.
ஏ ஏங்க நான் நெசமாலும் சொல்கிறேன், நான் பொறி உருண்டை விற்கிறது இல்லைங்க.
சரிங்க.
ஆனால் நான் டர்ரிங் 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 டர்ரிங்.
ஆனா அப்ப கெடமாடு மேய்க்கிற முண்டை.
அப்ப நீ ஆடு மாடு மேய்க்கிற பையன், நான் ஓமா ஆடு மாடு மேய்க்கிற பையனுக்கு இங்கே என்ன வேலை?
ஆமா. நான் என்ன வேலைன்னா, நான் ஒரு நல்ல ஆட்டக்கார பையன்.
என்ன வேலை? ஏ நீங்க ஆட்டக்காரன் அப்படிங்களா? வாங்க செய்யுங்க, தூக்கி மிதிச்சு போடுங்க.
வாங்க வாங்க, ரெடியா தான் இருக்கேன் நானு. நீ என்னடா நீ செய்யறது பின்னாடி போய் செய்யடா முண்டை. அவன் உண்மைக்கே அவன் இது இது நயலாண்டுல அயலாண்டுறா அவன். ஆமா. ஏங்க நான் ஒரு நல்ல ஆட்டக்கார பையன்.
உங்க ஆட்டத்தையும் உங்க பாட்டத்தையும் நீங்களா போடுங்க பார்ப்போம்,
ஆ ஆ நானா போடவா?
ஏன்பா அதிரசமா?
ஆ
சேர்ந்து போடுவோம்.
அதிரசத்தில் ஓட்டம் இருக்கு, ஓட்டம் இருக்கா?
அட்டுடிசம் முடுக்கு.
ஏய் இவன் பொய் சொல்றேன், இவன் அதிர்ஷ்டத்தில் எப்படி ஓட்டம் இருக்கும்?
அண்ணே நீ என்னண்ணே வியாபாரம்? என்னை கட்டாப்பையில கொண்டு போற அண்ணே, என்னைய கொட்டை பைய கடுவாடா கடுவாடு.
அண்ணன் கருவாடு. ஏ கருவாடியா? கருவாடு கருவாடு போடே போடே.
இது வெறுவாடா அவளா இருக்கு.
மத்தி களி வாண்டாச்சிருச்சு கப் கட்டுமுளைக்கு சொல்லு.
ஆமா கரெக்டா பன்னெண்டு மணிக்கா நான் முடிக்கணும்ட்டாங்க பப்புன் டான்ஸ. அந்த காரணத்தினாலே நாளே ஆட்டா நறுக்குன்னு நச்சு சுருக்குன்னு முறுக்க வித்துட்டு ஓடிடுறேன் இப்ப. ஆமா. ஆ அப்படியா? அப்படி அடி பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனையே. ஹலோ ஹலோ புண்ணிய பருப்பு கருப்பு. அடி தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருப்பவளே,
முருங்க மரமாட்டம் முடிச்சு போட்டு போனவனே,
அடி பாக்கு மரமாட்டம் ஒசந்துதான் நிப்பவளே,
நாணல் புல்லாட்டம் நாளாக பறந்தவனே,
ஐசிய உசுர பாட்டாக்கி
உனக்காக பாடுறேன்
ஐசு ஓஞ்சிரிப்ப பார்க்கத்தாமா. அன்னை வாழனு ஏத்துங்க அண்ணே, உயிரோடு வாழணும்.
உயிரோடு.
புள்ளிப்பா புள்ளியங்க அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா,
புளிப்பா புளி எங்க இவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா,
புள்ளிப்பா புள்ளியங்க அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காய் இவ பருவத்தில சோக்காக்கா,
பார்த்தா பாவக்கா இவ மறுவதில மோசக்கா,
பார்த்தா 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 பாவக்காய் இவ பருவத்தில சோக்காக்கா, சோக்கா நிற்கும்
சோக்கா நடக்க வேணும் சுத்த வேணும் பூசணிக்கா.
ஆகா கண்டெடுத்த அழகானாய் சரியா.
போடுமா விடாத அப்படி ஒரு தாக்கு. டேய் டேய் டேய்
ஏய் ஏய் ஏ டான்சர் சூப்பர்ரா. ஏ நல்லா இருக்குடா. அன்னைக்கு தான் பனை மரத்தை கட்டி ஏறினாப்புல இருக்குடா.
ஏய் நீ பாட்டை மட்டும் பாடு, ஐசியா வரலாம் வைக்கக்கூடாது.
ஆ சரிங்க.
எதா இருந்தால் மனசுக்குள்ள வச்சுக்கணும்.
அடி புளிப்பா புள்ளியங்க அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா,
புளிப்பா புளி எங்க இவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, ஐயோ அப்பா என்னமோ ஆகி போச்சு பப்புனுக்காரனுக்கு.
அண்ணா ஏ இந்த பிள்ளைக்கு சூப்பரா ஆடுதா.
அவனுக்கு அந்த நோய் அதுக்கெல்லாம் நிக்காது.
புளிப்பா புளியக்காவ போட கட்டுல வெள்ள இருக்கா.
புளிப்பா புளிய இவ போட கட்டின வெள்ளரிக்கா.
மூத்திர கவுல் அடிக்கிறா.
என்ன சொல்ற?
ஆத்து பாவாடை அழைச்சி பல வருஷம் இருக்கு.
ராக்கெட்டு சி சைக்கிளு நல்லா கேளு.
ராய்
இதுக்கு எவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்க தெரியுமா?
அம்மா ஏங்க நான் எவ்வளோ வேணா தர்றீங்க ஒரு நாளைக்கு உங்க பையன் இந்தா இருக்குவே வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்துக்க. என்னது ஐஸ் நம்பரை கொடு.
அடி மம்மட்டி மூச்சுக்கு மஞ்சளை போட்டு மினுக்கிற பெண்ணே,
மம்மட்டி மூஞ்சிக்கு மஞ்சள போட்டு மின்னுக்கிற பெண்ணே,
உங்க சாயமெல்லாம் வெளுத்து போச்சு சிங்கார கண்ணி, அழகு சிங்கார கண்ணி.
அடி டவுனு பஸ் போகுதடி காலியா
நாம சினிமா பார்க்க போகலாமா ஜாலியா?
காலியா போறா நறுக்குடா.
ஏய் எல்லாமே அதுக்கு தாண்டா, அதுக்குத்தான், வேற எதுக்கு? ஆமாங்க.
இது என்னையா பாட்டு? கியா மியா மியா மியா.
அதுதாயா பாட்டு.
ஆ
எடுத்து நீ ஓட்டு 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 மத்தி பூரா கிளஞ்சு போச்சு. ஆமாங்க. அடி வாகானு ஏழ மரம் ஏழ மரம்
ஏ வாகானு ஆலமரம் ஆலமரம்
ஏழ மரம் அங்க விழுது பதினாயிரம் தன்னை நானே தானே நானே.
ஓடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
தனித்தனியா ரெண்டே குத்து மட்டும்
ஆமா போடுங்க.
போடு
நறுக்குன்னு குத்திட்டு போயிடணும்.
போடு போடு.
ஆமாம். அடி பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி,
அடி பட்டாம்பூச்செடி ஏன் பட்டாம்பூச்செடி
அடி பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, அடி
பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி.
அடி பக்குவமா வந்து நில்லு சைக்கிள் முன்னாடி,
ஏ அழகி அழகி உன்னை மனைவி ஆக்கணும்,
கனவுல உண்டாக்கணும்.
கன்னத்தில உமா கொடுக்கணும்.
ஆமாப்பு.
பட்டாம்பூச்செடி ஏன் பட்டாம்பூச்செடி
பல்லாக்கு குதிரையில பவனி வரி மீனாட்சி.
ஏ பாண்டியரு சொக்கரிடம் பாசவ சேரசாத்தி
அடி குலுக்கி வச்ச கொக்க கொல்ல போலே பொங்கி வந்தாலே ஓ.
சங்கால வேலு.
அடி குலுக்கி வச்ச அடி கொக்க கோலா, அடி குலுக்கி வச்ச கொக்க கொல்லா போலே சாயங்கால
ஆமா சாயங்கால வேலு பொங்கி வந்தாலே.
திருவாலை தேரே பக்கவாடி திருவிழா உனது.
மாமல்லபுரத்து மன்னவாடா இதுக்கு நான் சிலையா நிக்கிறேன்டா.
நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
சரிங்க, ரெடி ஆயிடுச்சா?
ஆமாங்க, நான் உங்களை காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
என்னைய காதுல பண்ணா சீ வரும்.
ப்ளீஸ் ஒரு தடவை காதல் காதல் பண்ணிக்கலான்னு.
என்ன என்ன அது? காதல்ல கடைசி வரைக்கும் கல்யாணத்தை பண்ணி கடைசி வரைக்கும் கைவிடாம
ஆ ம் ஆ கை விட்டா கொல கொலன்னு இருக்கும், சகதிக்குள்ள விட்ட மாதிரி.
சனியை முடிச்சவனே. சீ, நீதான் சோறு வேலை திங்கிறியாடா? அனுபவம் பேசுது.
ஆமாம் ஆமாம், நானும் எத்தனை இதுக்குள்ள விட்டுருக்கேன் தெரியுமா? பூரா செலவை பூரா நண்டு பிடிக்க பொந்துக்குள்ள விட்டுருக்கேன்னு.
நான் எனக்கு தாண்டா தெரியும் நீ எப்படி எப்படிலாம் விட்டான்னு.
ஆ சே சே சே.
பின்னாடி உட்காந்துக்க யாருக்குமே தெரியாது.
அதனால என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல்னா, கட்டிப்பிடிங்க வாங்க வாங்க
எனக்கு எப்படிப்பட்ட காது சொல்லுவாப்போ? நீ என்னை தூக்கு தூக்கு
வா தூக்குறேன் வா குடும்.
தூக்கு.
நான் சூப்பர்ரா, இப்படி தாண்டா இருக்கணும். அதனால என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல்னா, எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பழம் நிறத்தழகி, கல்லு பானை சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி.
எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லுப்பான சிரிப்பழகி, கண்ணா.